வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்க.
என்ன வழக்கத்துக்கு மாறா இப்போ எல்லாமே எருமை எதுவாக வாங்கி கட்டியிருக்கீங்க?
ஆமாம், நம்ம கஸ்டமர் எல்லாம் எருமை வீடியோ போடுங்க, எருமை வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்மளும் இந்த எருமை பக்கமே நம்ம அவ்வளோக்கு சரியாக போகாமல் இருந்தோம். மாட்டுக்கே சரி, இந்த வாரம் மாடுக்கு நிறையா இருந்துச்சு, நம்ம செலெக்ஷன் கம்மியாக இருந்துச்சு. அதனால் பார்த்தா அப்புறம் இடையிலே பண்ணையிலே நம்ம நிறைய மாடு எடுத்துகிட்டு வந்த வாரம் எடுத்தெல்லாம் வண்டி ஏற்றி விட்டோம். அப்புறம் பார்த்தா அப்புறம் 2-3 மாடு தான் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதான் 2 இது பண்ணிட்டு இப்போ எருமை தான் மேக்ஸிமம் இன்றைக்கி எடுக்க வேண்டிய எல்லாம் படா சைஸ், ஒரு யானை சைஸ் யானை சைஸ் எடுத்துருக்கு. நம்ம எடுத்தால் எல்லாமே மாடு ஒரு சமயம் பார்த்தா பெருசு பெருசாக எடுக்கிறோம், எருமையை எடுத்தாலும் பெருசு பெருசாக தான் எடுக்கிறோம். அது எருமைக்கும் தாண்டி ஈரத்துக்கு அதுக்கு எருமைக்கெல்லாம் செம்ம கொண்டாட்டம் தான். படுத்துக்கிட்டு பேரண்டுக்கிட்டு தண்ணிக்குள்ளே விளையாண்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க.
அதான் இருக்கிறதுலே சேட்டை பிடிச்ச.
இது இருக்கிறதுலையே இது ஒரு யானை. இதுதான் பார்க்குது பாருங்க, புறப்பாருவா. ஏன்னா டேய் இது இருக்கிறதுலையே ஒரு யானை. இந்த மாட்டோட முதுகு சதை மட்டும் பாருங்க. இது எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 டன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு டன்னுக்கு மேலே தான் இருக்கும். இந்தா பின்னால வந்து பாருங்க, கறி
அதான் பின்னாடி இருந்து பார்க்குறப்ப நான் யானை குட்டி தான் இருக்கோன்னு நினச்சிட்டேன்.
இங்க வந்து பாருங்க. எருமை நடக்கிறாரு, நீங்க நடந்து பாருங்க, இங்க வந்து பாருங்க. இந்த முதுகு, இந்த சப்பை, இது வாழு மகனு யானை ஆட்டம் தான் தெரியுது. இந்த மயிறு இல்லாமல் பார்த்தா யானை வாழாட்டம் தான் தெரியுது. பிரம்மாண்டமான சைஸு இந்த எருமை. இது வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம பண்ண கஸ்டமர், நம்ம ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்குறோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 1,47,000. இது சொன்னதெல்லாம் 1.80, 1.70 வந்து கடைசி 1.47க்கு வாங்கினது. பிரம்மாண்டமான சைஸு இது வாங்கியிருக்கிறோம். அப்புறம் இதெல்லாம் நம்ம கஸ்டமர் வாங்கினது. இது பல ரேட்டு 90, 90, 79, பல வருஷம். ஒரு மாடு 2,08,000க்கு வாங்கியிருக்கிறோம். ஹரியானா ப்ரீடு. அது அங்கே நிற்கிது பெருசு. நான் அதோட ஃபோட்டோ இருக்குது, நான் ஃபோட்டோ நம்ம வீடியோ லிங்க் பண்ணி விட்றேன், பாருங்கள். அது அங்கே படுத்துருக்குது. அது அதெல்லாம் சேத்துல இருக்காட்டி வர மேலே கரு கருன்னு பல பலன்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சும்மா பிறண்டு கிறண்டு குசியில் பட்டாசு கலப்பி எல்லாம் நம்ம மாட்டோட அடையாளமே தெரியாமல் போச்சு. நம்மள நேரம் வச்சிருச்சு, உடம்பு கிடம்பெல்லாம் வாலில் அடிச்சு. ஆனால் செம சைஸில் எல்லாமே பெரிய பெரிய மாடு இதை எடுத்திருக்கோம் எருமையை.
உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள், பசு மாட்டுக்கும் எருமை மாட்டுக்கும் இது பார்த்தா ரொம்ப சாதுவாக இருக்கிற மாதிரி இருக்குது.
எருமை மாடு வந்து சாதுவாக தான் இருக்கும். மண்டை சூடு ஏறிச்சுன்னா அதோட கேரக்டர் யாருனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மாட்டை கூட 2 அடி அடிச்சு போடலான்னு, எருமை மிரண்டுக்குச்சு ஒன்றும் பண்ண முடியாது. 10 பேர் சேர்ந்தாலும் அதை அடக்க முடியாது. அது போக வந்து எருமைன்னா ஒரு ஆள் பழக்க வழக்கத்துக்கு தான் செட் ஆகும். நினச்சவங்கெல்லாம் மாடாட்டு போய் கறக்க முடியாது. ஒரு ஆள் பழக்க வழக்கத்துக்கு தான் செட் ஆகும், அதுக்கு தான் செட் ஆகும். அது போக வந்து நினச்சவங்க பாலும் கறக்க முடியாது. குழந்தையாட்ட பழகும். பழகிறக்க எருமை சூப்பர் எருமை. ஆனால் ஆளுகிட்ட மட்டும்தான் பழகும், புது ஆளுகிட்ட டச் ஆகாது. நல்லா பழகிறோம் எருமைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பாலெல்லாம் வந்து எப்போ நிற்கும், எப்போ போகும், எப்போ சனைக்கு வந்தால் நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு நிற்கிதா இல்லை 2 நேரம் கறக்குதா கேரண்டி மாடாட்ட சொல்ல முடியாது. அதுதான் எருமையில் ஒரு மைனஸ் பாயிண்ட்.
எவ்வளோ லிட்டர் வரைக்கும் கறக்குங்க?
இப்போ இந்த மாடு வந்து இந்த எருமை வந்து இன்னும் ஒரு மாதம் ஆகும். ஆனால் இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு 10-12 கறந்த எருமைன்னு சொன்னாங்க காட்டுக்காரர். ஆனால் அது அவ்வளோ கறக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் கேரண்டியாக ஒரு 7-8க்கு மேலே தான் கறக்கும். ஒரு 15 லிட்டரில் அசால்ட்டாக கறக்கும். ஆனால் அவர் சொல்கிற 12 லிட்டர் இந்த மாடு ஒரு நேரத்துக்கு கறந்த மாடு, 10-12 கறந்த மாடுன்னு சொன்னார். அந்த அளவுக்கு தாலி திங்கிறலாம் என்ன எருமை கொஞ்சம் சூட்டிப்பு, கொஞ்சம் உஷாராக பார்த்து வச்சுக்கணும். கையை விட்டு கவர் பிடுங்குச்சுன்னா 90-100 தான். குசி வந்து கிளம்பிருச்சு, அதை பிடிக்கிறக்குள்ள அவ்வளோதான்.
ஏன்னா பார்த்தா அப்போத்துலேருந்து சேட்டை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது.
ஆமாம், அப்படி இல்லை, ஆடோ மாடோ குழந்தைங்களோ மனுஷனா எதா இருந்தாலும் அந்த சூட்டிப்பு அந்த துருத்துருப்பு இருந்தால் தான் பார்க்குறவங்களுக்கு ஆசையாக இருக்கும்.
வாங்கி கட்டினத்துலேருந்து
அதுதான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உண்டான இது. இதெல்லாம் அவ்வளோ அவ்வளோ சேட்டை பண்ணி நம்ம தண்ணி குளத்துக்குள்ளே ஆடிச்சு பார்த்தீங்களா, தப்பு குளத்துக்குள்ளே அப்படி யானை யானை போட்டு பரட்டிக்கிட்டு அப்படி சேட்டையோடு இருந்தால் தான் சூட்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அழகு. நம்ம சொல்கிறோம்ல பசங்க
கொஞ்சம் அப்படிக்கா குட்டையிலேருந்து எழுந்திரிக்கிறப்ப வரமாட்டேன்னு அடம் முடிச்சிருந்துச்சுன்னா அவ்வளோதான் நம்ம பொழப்பு.
அதான் இதெல்லாமே இது சேனை மாடு, இது இது இந்த அங்கே ஒரு மாடு எடுத்துருக்குறோம். இதோட விலை பார்த்தீங்களா 2,08,000 ரூபா.
2,08,000 ரூபா.
ஆமாங்க, நம்ம எப்பயுமே
அல்ல, லாஸ்ட் டைம் ஹெச்எஃப்க்கு 2.60 சொன்னது ஹையஸ்ட்டுன்னு.
2.60 இது பண்ணைக்கு தான் போகுதுங்க. இது 2,08,000 டாப் குவாலிட்டியான மாடு. சும்மா பல பலன்னு என் ஒசரத்துக்கு இருக்குது. அது போட்டால் நம்ம எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஏதோ சேத்துக்குள்ளே குருவை கட்ட கட்டி எல்லாம் குழு குழுன்னு படுத்துக்கிட்டு நிற்கிது. நல்ல சைஸ். இது 2,08,000 ரூபாங்க. Top breed. இது கழுவி நிற்க மேலே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் இந்த எருமை. சென மாடு. ஆனால் என்ன கண்ணு போட்டுரும், ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும். இன்றைக்கி நம்ம வாங்கின மாடு எருமை ரெண்டுமே 20 லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடு. இது ஒரு அளவான மாடு. இது 1.10க்கு எடுத்துருக்குது. இது சென மாடு தான். இதெல்லாம் நல்லா தண்ணி அடித்து கழுவி விடணும்.
அது எவ்வளோ லிட்ரு பால் கறக்கும்?
அது ஒரு 15 லிட்டரு கறக்குங்க.
15 லிட்ரு.
15 லிட்டரு ஒரு நாளைக்கு கறக்கும். ஒரு 13 15 முன்ன பண்ண வரும். இதெல்லாம் அப்படி இளங்கன்னு மாடு அப்படி எடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
இது கண்ணு மாடுங்க. இது ரெண்டும்.
ஆமாங்க.
எல்லாமே விசேஷ இது. எருமை விரும்பி வாங்குறவங்க தான் வாங்குவாங்க. அதில் லாபம் நஷ்டம் எல்லாமே எருமையில் இருக்கும். அதெல்லாம் இருக்கப்பட்டது அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்க. ஒரு பெரிய டைரி ஃபார்முங்க மேலே ஒரு பால் தேவைக்கு, பால் மில்கிங் கலப்படத்துக்கு எல்லாத்துக்கும் இது எருமை தேவைப்படும். அப்புறம் மாடுங்க திங்கிற வேஸ்டேஜ், திங்க கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தழுங்கி நிற்கிறது வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் எருமைங்க போடாமல் சுத்தமாக நிரவி தள்ளிடும். அதனால ஒரு எருமை வந்து இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், அதனால் இது இருக்குதுங்க.
ஃபேட்டும் அதிகமாக வரும்ல?
ஆமாம், ஃபேட்டு அதிகமாக வரும், நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணையில் இப்போ ஒரு 35 மாடு இப்போ எடுத்து கொடுத்துருக்கோம் மேக்ஸிமம்.
ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த எருமையெல்லாம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நேரம் 2 எருமை 10 லிட்டரு 12 லிட்டரு ஒரு நேரத்துக்கே கறக்கும். அது போக இதெல்லாம் வந்து அந்த மாட்டுப்பாலோட ஓட்டும்போது பால் குவாலிட்டி அதிகமாக இருக்கும். அவங்க வந்து பாலை மதிப்பு கூட்டி விற்க மேலே வந்து மதிப்பு கூட்டி விற்க மேலே பார்த்திங்கன்னா அந்த பாலோட தன்மை அதிகமாக வரும். டிகிரி, ஃபேட்டு, இந்த வெண்ணெய், க்ரீமு, நெய் எல்லாத்துக்குமே hf madu பால் அதிகமாக கறக்கும், குவாலிட்டியும் வரும். அதனால இப்படி எடுத்துக்கலாம். சும்மா 4 மாடு 2 மாடு வச்சுக்கிட்டு எருமை வாங்குறது வேஸ்ட்டுங்க. பெரும் பண்ணையாக வச்சுருக்கணும். வச்சுருந்து அப்படி நம்ம பண்ணோம்னா தான் நல்லா வரும். சும்மா ஒரு 10 20 உருப்படி 30 உருப்படி வச்சுருந்து ஒரு எருமை 2 எருமை வச்சுருந்தா தப்பு இல்லை.
ஆமாம்
சும்மா ஒரு 4 மாட்டை வாங்கி வச்சுக்கிட்டு 5 5 6 6 கறக்கிற மாட்டை வச்சுக்கிட்டு நானும் ஒரு எருமை வாங்கி வைக்கிறேன், இப்போ கேட்டால் பாலை மிக்சிங் பண்ணுறதுக்கு வாங்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் அது குழப்பத்தை வேலை, காசு தான் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகும். அதனால என்றைக்கு அப்படி பண்ணக்கூடாதுங்க. பெரிய அளவில் பண்ணணும், அப்படி பண்ணணும். இப்போ 10 மாட்டுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, 10 மாட்டுக்கு ஒரு எருமைங்கிற கணக்காட்டாச்சும் வைக்கணும். அப்படி வச்சோம்னா நல்லா பால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு மதிப்பு கூட்டி விற்க மேலே ஒரு இது வருங்க வச்சுங்களேன்.
ஆமாம், லாஸ்ட் டைம் 25 மாடு அந்த இது எடுத்து கொடுத்துட்டு இப்போ வெறும் 3 தான் எருமை எடுத்திருக்கீங்கல்ல?
என்னதுங்க?
இப்போ எடுத்தது வெறும் 3 எருமை தான் எடுத்து கொடுத்துருக்கோம் அந்த பண்ணைக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ மாடு எடுத்துருக்குறோம், மாடெல்லாம் எடுத்துருக்கோம்.
ஆ, மாடு எடுத்திருக்கீங்க. பட் எருமைன்னு கணக்கு பார்த்தோம்னா 3 தான் எடுத்துருக்கீங்க.
ஆ
அது 30க்கு 3, 10க்கு 1 அந்த கணக்கு.
ஆமாம் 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 ஆமாம், 10க்கு 1. இப்போ கோழி சொல்கிறாங்களே, 10 பொட்டை கோழிக்கு ஒரு சேவலுங்கிற மாதிரி 10 மாடுகளுக்கு ஒரு எருமை, அப்படி கணக்கு. எல்லாமே பெரிய அளவு. இத்தனைக்கும் நம்ம அந்த பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி குளம், பெரிய பெரிய குளம் இருக்குது. அங்கெல்லாம் இயற்கையாக நல்லா மண் எடுத்த குளமே பெரிய பெரிய குளம் இருக்குது. ஒரு ஆள் உள்ளுக்கு இறங்குனாலே அந்த அளவுக்கு பெரிய குளம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் விட்டுருக்காங்க. இப்போ எருமைகளுக்கு இந்த எருமைகளுக்கு பரவாயில்ல. போய் எல்லாம் உள்ளுக்க சந்தைய குளத்தை சுற்றி கம்பி வேலி போட்டு விட்டாங்கன்னா எருமை அவுத்து விட்டா உள்ளுக்க எருமை எனி டைம் நீரானையாட்டம் மிதங்கிட்டே தான் கிடக்கணும்.
ஆமாம், இப்போ அந்த சின்ன குட்டையிலே அந்த குதி குதிச்சிட்டு இருந்துச்சு,
அதுலேயே பண்ணணும். அந்த குளத்தையெல்லாம் அந்த எருமையெல்லாம் தான். அந்த எருமை இருக்குது பாருங்க, ஒரு குட்டி யானை, அது துடுக்கு.
அது வெளியே வராது.
அதெல்லாம் போனால் உள்ளுக்கு கடப்பாறை நீச்சல் அடிச்சுக்கிட்டு தான் கிடக்கும். அப்படித்தான் இருக்கு அது சேட்டை, அப்படித்தான் பண்ணும். அந்த எருமை ரொம்ப சாதுவான எருமை. அந்த பெரிய பட்ஜெட் எருமை ரொம்ப சாதுவான எருமை. குழந்தைங்க ஏறலாம் உக்காரலாம், குழந்தைங்க கூட மேலே உக்காந்துருக்குது. ரொம்ப சாதுவான எருமை. மற்றபடி இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எருமை வீடியோ நம்ம இந்த வாரம் எடுத்திருக்கிறோம், அந்த மாடு எடுத்திருக்கிறோம், போடுவோம்.
சரிங்கண்ணா, மிக்க நன்றிங்க.
ம் சரி, நன்றிங்க.